நல்ல இடங்களை ஒரு சேர பார்க்கக்கூடிய குருவினால மே மாதத்திற்கு பிறகு நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமா கடகராசிக்காரங்க அடைவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது குடும்பம், வாக்கு, தனம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஒரு அறுபத்தைந்து சதவீதத்திற்கு மேல கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு.
நிச்சயமா மாற்றம் அப்படின்றது மாற்றம் ஒன்றே மாறாததுன்றதுக்கு பேர் போன ஆட்கள் நம்மளுடைய கடகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது பொறுமை நிதானத்தை கடைபிடிங்க, அவசரம் காட்டாதீங்க.
இந்த வருஷம் கடன் வருமா சார்னா கடன் வரும். ஆனால் அந்த கடனை வாங்கி வாழ்க்கையில் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்கும்.
இந்த ஜென்மகுரு காலகட்டத்திற்கு பிறகு, அதாவது சரியாக அந்த தொண்ணூறு நாட்கள் தொண்ணூறு நாட்கள் இடைவெளிக்கு பிறகு புது வாழ்க்கை ஒன்று ஆரம்பமாகும். அந்த மாற்றமானது அது இடமாற்றமா இருக்கலாம், வீடு மாற்றமா இருக்கலாம், நீங்க என்ன மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பா கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் காதலித்த பெண்ணையே க கல்யாணம் பண்ணுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. செய்து கொள்வது சிறப்பு.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களின் கலந்துரையாடல். கடக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல சவுந்தரராஜன் சார், உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல பலன்கள் நடக்கும் அப்படிதான் கடந்த ஆண்டுகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு நீங்கள் சொல்றது புரியுது. இருந்தாலும் கடந்த நான்கு மூன்று ஆண்டுகளாக சரியா இல்லை. ஏன்னா அட்டமத்து சனின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திலிருந்து சனி ஒன்பதாம் இடத்திற்கு போன உடனேயே அஷ்டம பாவத்திற்கு ராகு வந்துட்டார். ஸோ ராகுவும் கேதுவும் எந்தெந்த வீடுகளில் இருக்கிறாங்களோ அந்த அதிபதிகளாக செயல்படுவாங்க அப்படின்ற அடிப்படையில் எட்டிலேயே இருக்கக்கூடிய ராகு மீண்டும் அஷ்டமச்சனியை நீடிக்கக்கூடிய நிலையை தான் கடகராசிக்காரங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் ஆண்டவனுடைய கருணையால வரக்கூடிய மே மாதத்திற்கு பிறகு குரு பனிரெண்டாம் இடத்திலிருந்து அந்த ராசிக்குள்ளேயே வரக்கூடிய நிலைமையினால கண்டிப்பாக படிப்படியாக பிரச்சனைகள் நீங்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. வருடத்தினுடைய கடைசி, அதாவது டிசம்பர் மாசத்துல ராகு கேது பயிற்சி நடக்கவிருக்கு. அதிலிருந்து இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகள் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கியங்களை கெடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் இருந்தாலும் கூட அதை மே மாதம் முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி நடக்கவிருக்கின்ற குரு பயிற்சியின் காரணமாக அந்த பாக்கிய ஸ்தானத்தையும் அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் உச்ச குரு பார்வையிடக்கூடிய காரணத்தினால நிறைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்த வீடு அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வீடுகள் அமையும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, ஒன்பதாம் இடத்தை நல்ல இடங்களை ஒரு சேர பார்க்கக்கூடிய குருவினால மே மாதத்திற்கு பிறகு நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமா கடகராசிக்காரங்க அடைவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது குடும்பம், வாக்கு, தனம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருப்பார். ஆனா மே மாதத்தில் நடக்கவிருக்கின்ற குரு பயிற்சி அத்தனையும் ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு நிச்சயமா இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். அதே போன்று சனி அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கொடுக்கக்கூடிய பலன்களை அதிசார கதியில நிச்சயமா இந்த ஆண்டே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டே நிறைய புது முயற்சிகளுக்கு வித்திடக்கூடிய விஷயங்கள்ல கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஆப்டாவே இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம சொல்லிக்கலாம். இருந்தாலும் அந்தணன் தனித்து நிற்கில் அவகீர்த்தி மெத்த உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை விட அந்த ஜென்ம குருன்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன் மேலேயே குரு நிற்கக்கூடிய காலகட்டங்களில் உடல்நிலையை மிக கவனமாக பார்த்துக்கணும். நிறைய உழைச்சி நிறைய பணம் சம்பாதிப்பீங்க, ஆனால் உடல்நிலையை கவனிக்க மறந்துடுவீங்க. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா போதுமானது. மற்றபடி எல்லா வகையிலுமே கடகராசிக்காரங்களுக்கு படிப்படியான முன்னேற்றத்தை நிச்சயமாக இந்த ஆண்டு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு அறுபத்தைந்து சதவீதத்திற்கு மேலே கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு. எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. சுயஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடக்கின்ற போது பெரிய பலன்களாகவும், சற்று சுமாரான நிலையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் நடக்கும்போது குறைந்த அளவிற்கு பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ இவங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன பண்ணலாம்?
சந்திரன் அப்படிங்கிறது பொதுவாக பெண் தெய்வத்தை குறிக்கக்கூடியது. அதுவும் அந்த சந்திரனுடைய வீடு அப்படிங்கிறது ஜலராசின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஆகவே நீர்நிலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய ஸ்தலங்களில் போய் பிரார்த்தனை பண்றது, குளங்களில் நீராடி காமாட்சி அம்மனையோ இல்லை மீனாட்சி அம்மனையோ தரிசனம் பண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய நட்பலன்களை இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஏ ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஈஸ்வரி மேம், நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடக ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கடகம் அப்படிங்கும் போதே ஒரு தனித்துவமான நிலை என்ன அப்படின்னா சந்திரன் தான் இங்கே அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சந்திரன் அப்படின்னாலே நம்மளுடைய மனோகரன், நம்மளுடைய தாயாரை பற்றி நம்ம ரொம்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயமாவே இந்த கடகராசி உண்டு. அம்மானா என்னங்க, மனம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அம்மான்ற விஷயத்தில் அன்பு, அன்பு அப்படிங்கிறத பரிபூர்ணமாக கொடுக்கக்கூடிய ஒரு தாய். அப்போ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்கள் தான் கடகராசியில் இருக்கவங்க. நிறைய இரக்க குணம், எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்து போய் பல பல நாட்களாக பல வருடங்களாக கூட சொல்லலாம், நாட்களாக கூட இல்லை, பல வருடங்களாக எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்தேன், இரக்க குணத்தினால இவ்வளோ பெரிய கஷ்டத்துக்கு ஆளாக இருக்கேன்னு சொல்லி புலம்பக்கூடிய நபர்கள் தான் நம்ம கடகத்தில் பிறந்தவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வந்தது பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தப்போ அது ஒரு மாதிரியான ஒரு காலகட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ரம், அதிசாரம் இந்த நிலைகளில் வரும்போது இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், ஒரு இடமாற்றம் சம்மந்தமே இல்லை, திடீர் திடீர்னு எந்த ஒரு செயலுமே வந்து பிளான் பண்ணி நடக்காமல் எப்பயுமே வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு போல ஒரு விஷயம் இது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருக்க ஒரு நிலை மாறி திடீர்னு எதிர்பாராமல் ஒவ்வொரு செயலுமே அவங்களுக்கு ஒரு புதிதான ஒரு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க மாதிரியான அமைப்புகளாக இருந்திருக்கும். நான் யோசிக்கவே இல்லை, ஒரு நல்லதும் சரி கெட்டதும் சரி ரெண்டுமே கலந்து நடக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருந்திருக்கும் அப்படின்றப்போ நம்ம கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்துல தன்னோட ராசிக்கு இவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராகு, இந்த சனி எட்டு எட்டில் போய் ராகு இருக்கிறது, ஒன்பதில் சனி இருக்கிறது, இந்த மாதிரியான மாற்றங்கள். ரெண்டாம் இடத்துலேயே கேது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி குடும்பம், வாக்கு, தனம் எல்லாத்துலேயும் கேது வந்து உட்காந்துட்டு இருக்காரு. ஒவ்வொன்றையும் கெடுக்கிற மாதிரி இருக்கும். நான் முயற்சி எடுக்கிறேன், தடையாகுது. சொந்தக்காரங்களுக்கு போய் பார்த்து பார்த்து செய்கிறேன், ஆனால் கெட்டவங்கன்னு பேர். இது வீட்டில் இருக்கவங்களே என்னை புரிஞ்சுக்கிறேன்னா வெளியில் இருக்கவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க, யா ஏன் நான் அவ்வளோ தூரம் செய்யணும் அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சலில் இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டம் வந்து ஒரு ஆறு மாத காலகட்டத்துக்கு இவங்களுக்கு முன்பின்னு தான் இருக்கும். ஸோ இந்த வருடத்தை வந்து கொஞ்சம் கவனமாக கடத்த வேண்டிய காலகட்டம் தான். மற்றபடி எதுவும் பெருசாக வந்து பெரிய இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு இல்லை. அதே மாதிரி வண்டி வாகன போக்குவரத்தில் வெளியில் போயிட்டு வரும்போது ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் டெக்னாலஜி வளர்ச்சி அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஏஐ வந்துருச்சு. அந்த அளவுக்கு நம்ம படிப்பு சார்ந்து நிறைய விஷயங்களை ஒரு வெளிநாடு போய் கற்றுக்குறோம் அப்படின்ற அளவுக்கு பண்ணுறோம் இல்லையா? இவ்வளோ விஷயங்களையும் தாண்டி இந்த டைமில் கடகத்தில் பிறந்தவங்க திடீர்னு ஒரு அப்படியே ரிவெஞ்ச் கொடுப்பாங்க. எப்படி அப்படின்னா, என்னோட மூதாதையர்கள் என்ன பண்ணாங்க, எப்படி நான் விவசாயம் பண்ணாங்க, அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான விஷயங்கள், இது மாதிரியான ஒரு ஆர்வம் மிகுதி அப்படின்றது இவங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நிறைய இன்றைக்கி பார்க்குறோம்ல, ஐடியில் வேலை பார்க்குறவங்க எவ்வளோ பேர் வந்து வேலையை விட்டுட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு போவாங்க இல்லையா? ஸோ ஒரு ஒரு சுருக்கத்தை ஏற்படுத்திக்கிறது, தனக்குள்ளே வந்து தன்னோட மனநிலையை மாற்றிக்கிட்டு, இன்றைக்கி நீங்கள் விதை போடுறீங்க சார், அது விளைச்சல் வர்றதுக்கு டைம் எடுக்கும், உடனே அவசரப்படக்கூடாது. ஓகே, உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய செயல்கள் நல்ல நோக்கத்தில் தான் போகுதுங்கிறத முதல்ல நீங்கள் நம்புங்க. இதுதான் வந்து இந்த கடகராசிக்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். நிச்சயமாக மாற்றம் அப்படின்றது மாற்றம் ஒன்றே மாறாததுன்றதுக்கு பேர் போன ஆட்கள் நம்மளுடைய கடகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது பொறுமை நிதானத்தை கடைபிடிங்க, அவசரம் காட்டாதீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம், வண்டி வாகன போக்குவரத்தில் அடிக்கடி செலவுகள் வச்சுக்கிட்டே இருக்கும். ஏன் இந்த செலவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு வாட்டி செலவு பண்ணிகிட்டே இருக்கும். ஏன் இப்போ புதுசாக மாற்றினா என்ன, எத்தனை வாட்டி தான் போய் ரிப்பேர் கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு புதுமைக்காக தான் இந்த நிகழ்வு நடக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு புதுமையான மாற்றங்களை பார்க்க போகிறீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுங்க.
ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க. இந்த ஆண்டு அவங்க மேலும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
நிச்சயமா மேம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அதனோட வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஒரு எந்த காரியம் துவங்கும் போதும் விநாயகரை வழிபட்டுட்டு துவங்கினாங்க அப்படின்னா இவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா இந்த எப்பயுமே ஒரு கவர்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும் பார்த்தீங்களா? இவங்க வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு சித தேங்காய் போட்டுட்டு ஒரு விஷயத்துக்கு போகிறாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக முடியக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு.
நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கடகராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடக ராசி அன்பர்களுக்கு மாற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடக ராசி அன்பர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக நோய், கடன், பிரச்சனைகள், மன விரக்தி இது இல்லாத கடக ராசி அன்பர்கள் யாருமே கிடையாது. நிறைய பேருக்கு வேலையில் அவமானம், தொழிலில் நஷ்டம், வாழ்க்கையில் ஒரு அகல பாதாளத்துக்கு சென்றவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு அவமானப்பட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் நிறைய கடக ராசி அன்பர்களுக்கு இருந்தது. தவறான பழக்க வழக்கங்கள், தகாத உறவுகள், இது மாதிரி விஷயங்களை நிறைய பிரச்சனைகளையும் சந்தித்தவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் ராசிக்குள்ள குரு பகவான் வந்து உச்சம் பெற போகிறார். இது எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. அதில் கரெக்டாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன் வந்தே தீரும். அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு வேறு ஊரில் சென்று வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பை தேடுவதற்கான ஒரு முக்கியமான தேவை ஏற்படும். அதை செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. அதே போல் வெளிநாடு செல்ல விரும்பக்கூடிய கடக ராசி என்பவர்கள், இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே வெளிநாடு போனீங்கன்னா வாழ்க்கை வசந்தமாக மாறிடும். ஏன்னா அது ஒரு நீர் ராசி. அதனால் கடல் கடந்து செல்லக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். சார் நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், பட் இருந்தாலும் இங்கேயே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், வேலை போக போகுது, இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சரியில்லை, எப்போ இந்தியா வரலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், ஏன்னா இங்கே இங்கே வீசா கிடைக்குமா எக்ஸ்டெண்ட் ஆகுமா தெரியலன்னு சொல்லக்கூடியவர்கள் அங்கேயே ஒரு இடமாற்றம் செய்து கொள்வது மிக மிக நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேலையில் ஒரு பிரச்சனையை கொடுத்து நீங்கள் மாறுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். நீங்களாக மாறிக்கிறது ஒரு வாட்டி நல்லது. அதே போல் தொழில் செய்யக்கூடிய கடக ராசி என்பவர்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட்னர்ஷிப்பில் ஏமாற்றத்தை அடைந்தவர்கள் இந்த கடக ராசி என்பவர்கள். ஏன்னா ஒரு குழந்தை போல மனம் கொண்டவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். உங்கள் குழந்தை போல மனத்தை நிறைய பேர் பயன்படுத்திட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களை ஏமாற்றிருப்பாங்க, கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, உங்களை வருத்தப்படாத மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த நிலை மாறும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனமாக இருக்கணும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய விஷயத்தில் ஒரு மாற்றங்கள் உண்டு. அந்த மாற்றத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய கடகராசி என்பவர்கள் என்னென்னா, ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், நான் இதுலேயே எனக்கு லாஸ் இருக்குது, நான் வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறது, வேறு எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதை மறந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, புதுசாக நம்ம ஏதாவது ஒன்று செய்வோம், புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவோம். ஒரு ஆஃபீஸை மாற்றுறது, இல்லை நீங்கள் ஆஃபீஸ்லேயே ஒரு டேபிளை மாற்றி உட்கார்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் கடன் வருமா சார்னா கடன் வரும். ஆனால் அந்த கடனை வாங்கி வாழ்க்கையில் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்கும். அந்த கடன் வாங்கி தான் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த கடனை பர்பஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். தேவையா இதை பண்ணுறேன், இதுக்காக கடன் வாங்கினேன் அப்படி வாங்கிட்டீங்கன்னா நல்லது. இல்லை என் குடும்பத்தில் இந்த செலவு இருக்குது, எங்கள் அக்காவுக்கு இது செலவு பண்ணேன், தங்கச்சிக்கு இது செலவு பண்ணேன்னு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருப்பியும் பழைய மாதிரி கடன் பிரச்சனை மாட்டிப்பீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு வீடு வாங்கியே ஆகணும். அப்படி வீடெல்லாம் வாங்க முடியாது சார், ஏற்கனவே கடனில் இருக்கேன் சார், நான் எனக்கு கடன் பிரச்சனையே பெருசாக இருக்குது, நான் எங்கே வீடு வாங்குறதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வீடு மாற்றம் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் சொந்த வீடாக இருந்தால் கூட சரி, நீங்கள் அந்த வீடை வாடகை விட்டு வேறு ஒரு வீடு மாறுங்க, வாழ்க்கை அப்படியே டோட்டலாக மாறிடும். நீங்கள் எதிர்பார்க்காத வாய்ப்புகளை இந்த கடக ராசி என்பவர்களுக்கு மாற்றம் செய்து கொண்டால் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதே போல் திருமண வாய்ப்புகளை தேடக்கூடிய கடக ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் கேது இருக்குது, எட்டாம் இடத்துல ராகு இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா, ஜாதகம் வந்துச்சுன்னா ஜாதகத்தை முதல்ல பாருங்கள், ஃபேமிலி பேக்ரவுண்ட் செக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் திருமணம் செய்து கொள்வது நல்லது. அதே போல் திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது சார், கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் போயிட்டுருக்கு சார்னா அதில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தேவையில்லாமல் ரொம்ப உடனே நான் வந்து டைவர்ஸ் வாங்கி ஆகணும், நான் உடனே இந்த இந்த பிரச்சனைலேருந்து வெளில வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தேவையில்லாமல் ரொம்ப அக்ரெசிவாக இல்லாமல் நடக்கிறது நடக்கட்டும், அது பாட்டு போகிறது போட்டோம் அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். பிரிந்து வாழக்கூடியவர்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசித்து அந்த பிரிவினை தேவையா அப்படின்னு முடிவு எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சில சில தேவையில்லாத விஷயங்களுக்கு நிறைய பேர் பிரிஞ்சிருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாமல் அமைதியாக இருங்க, ஒரு வருஷம் இருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் யோசிங்க எந்த இடத்துல தப்பு நடந்திருக்கு, நம்ம ஏன் சேர்ந்து வாழக்கூடாதுன்ற நிலை உங்களுக்கு யோசிப்பீங்க. கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகள் வரும். அதே போல் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. முக்கியமாக காதல் செய்யக்கூடிய கடக ராசி அன்பர்கள் ஒரு ஏமாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய வருஷமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மன ரீதியான பாதிப்புகள் வரும். தேவையில்லாத நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஒரு வர ஒரு ஒரு காதலன் காதலி பார்த்தீங்கன்னா நல்லது. இல்லை கொஞ்சம் நீங்கள் ஏதாவது ரொம்ப அக்ரெசிவாக சில விஷயங்களை யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக காதலில் தோல்வி அடையக்கூடிய முக்கியமான வருடமாக இருக்கும். அதே போல் காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள், காதலித்த வரனே திருமணம் செய்யக்கூடியவர் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் போய் சொன்னீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. வேணாம், இந்த பொண்ணு வேண்டாம், நீ வேறு பொண்ணு பார்த்துருக்கேன், மாமா பொண்ணு இருக்குது, அத்தை பொண்ணு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் காதலித்த பெண்ணையே க கல்யாணம் பண்ணுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. செய்து கொள்வது சிறப்பு.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இந்த ஆண்டை ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம்?
இந்த வருஷம் கடக ராசி அன்பர்கள் பாசிட்டிவாக இருக்கணும் சார். நான் நினச்சதெல்லாம் நடக்கணும் சார் என் வாழ்க்கையில். நான் வந்து ரொம்ப நொந்து போயிருக்கேன், உடல் ரீதியான பாதிப்புகள் நிறைய இருக்குது, மன ரீதியான பாதிப்புகள் நிறைய இருக்குது, எனக்கு வந்து நிறைய பேர் துரோகம் பண்ணிட்டாங்க, நான் வாழ்க்கையில் திரும்பி ஜெயிச்சு காட்டணும், மற்றவங்க முன்னாடி சாதிச்சு காட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை போய் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் நினச்ச விஷயங்களை ஒரு பிரார்த்தனையாக வைங்க. அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அது நிறைவேறும். திருப்பி அந்த பிரார்த்தனையை செலுத்திட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் உறுதியாக உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மேம், நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசி. கடகராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் வந்து ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிறோம். ஜூன் மாதம் குரு பயிற்சிக்கு முன்னால் குரு பயிற்சிக்கு பின்னால் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் கடகராசிக்காரர்கள் இவ்வளவு நாள் கடந்து வந்த பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி முடிஞ்சுதா இல்லையா மேடம், இன்னும் எங்களுக்கு முடிஞ்ச மாதிரியே தெரியல, இப்போதான் நாங்கள் இன்னும் டைட்டாக போயிட்டுருக்கோம், கடன் ஏறிக்கிட்டே போகுது, வேலை வாய்ப்பு சரியா இல்லை, வேலை இருக்குது ஆனால் அதுக்கு கரெக்டான ஒரு சம்பளம், என் தேவைக்கேற்ற சம்பளம் கிடையாது, இதை வச்சுட்டு கடனை கட்டுறதா இல்லை வீட்டை சமாளிக்கிறதானே தெரியல அப்படின்னு புலம்பக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்காங்க. ஆண்களை விட பெண்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு நிச்சயமாக முன்னேற்ற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுல உறுதியாக நம்ம சொல்லலாம். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா ஜென்மகுரு வரப்போறாரு, பயப்பட தேவையில்ல. ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் வருஷம், அதாவது ஜனவரி மாதத்துலேருந்தே ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். உங்கள் ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, உங்களுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்தவங்களுக்கான வேலையை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் போய் நின்னாலும் கூட அதை லிமிட்டடாக மெயின்டைன் பண்ணிங்கனாலே போதும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்காக பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்க்காம நீங்கள் எங்கேயோ இருக்கிறவரை தேடி ஓடும்போது அல்லது எங்கேயோ ஒருத்தருக்காக யாரோ ஒருத்தருக்காக ஹெல்ப் பண்ணும் பொழுது திரும்ப உங்களுக்கு ஒரு சிரமமான சூழ்நிலை வரும்போது யாருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்களோ அவங்க வந்து நிற்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். ரெண்டாவது விஷயம், ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் இதுவரை ஏதாவது மறைத்திருந்தால், கணவன் மனைவி உறவுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது முக்கியமான விஷயங்களை நீங்கள் உங்கள் மனைவி கிட்டேயோ அல்லது கணவர்கிட்டயோ மறைச்சிருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்குள்ளே நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ அல்லது முக்கியமான உறவுகள்னு நீங்கள் யாரை குடும்பத்தில் நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் வெளிப்படையாக பேசுங்க. கண்டிப்பாக ஜென்மகுரு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் பேசிடும்போது பிரச்சனைகள் குறையும். ஏன்னா ஜென்மகுரு வரக்கூடிய காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன கசப்புகள் வந்து வெளியேறும். அந்த நேரத்தில் பிரிவை நோக்கி போகாமல் கொஞ்சம் காத்திருந்தால் ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் இது வந்து ஒட்டுக்கா வந்து அந்த வாச அந்த வருஷம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குமா, உச்சம் வேறு அடைய போகிறாரு குரு அப்படி அதெல்லாம் பயப்படவே தேவையில்லை. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரியாக தொண்ணூறு நாள். அது வந்து சிம்மராசிக்கு, அதாவது இந்த வருஷத்தில் பொறுத்த வரைக்கும் கடகராசிக்குள்ளே தான் குரு இருக்க போகிறாரு. சிம்மராசிக்கு அடுத்த வருஷத்தில் தான் வருவார். இந்த வருஷம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் அந்தந்த நட்சத்திரத்தில் குரு பயணிக்கும் பொழுது தொண்ணூறு நாட்கள் கொஞ்சம் தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் சின்ன சின்ன சிக்கல்களை சந்திச்சு தான் வெளியே வருவீங்க. அப்படி வெளியே வரக்கூடிய காலகட்டமானது நீங்கள் செஞ்ச தவறுகள் என்னென்ன அப்படின்னு நீங்களே உணர்வீங்க. என்னெல்லாம் நம்ம வந்து கண்மூடித்தனமாக போயிட்டு இருந்தோமோ அதெல்லாம் மாறி அந்த குரு, ஒரு குருங்கிறவர் கிரகத்திலேயே வந்து சுபகிரகம், அவர் உங்கள் வா உங்களுடைய ராசியில் உச்சமடையும் போது பார்த்தீங்கன்னா பல தெளிவுகளை கொடுப்பாரு. நீ இப்படித்தான் போகணும், நீ இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. அடுத்து வரக்கூடிய ஒரு நண்பர்கள் வட்டாரமோ அல்லது உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய ஒரு குருமார்களோ உங்களை சரியாக வழி நடத்தக்கூடியவங்களா அமைவாங்க. இந்த முதல் ஆறு மாதங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களில் நிதானமாக செயல்படுறது நல்லது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறேன் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இந்த இஎம்ஐ லோன் மாதிரியான விஷயங்களில் போய் சிக்கிடுறாங்க. இப்போவும் சிக்கிட்டு தத்தளிச்சிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த ஜென்மகுரு காலகட்டத்திற்கு பிறகு, அதாவது சரியாக அந்த தொண்ணூறு நாட்கள் தொண்ணூறு நாட்கள் இடைவெளிக்கு பிறகு புது வாழ்க்கை ஒன்று ஆரம்பமாகும். அந்த மாற்றமானது அது இடமாற்றமாக இருக்கலாம், வீடு மாற்றமாக இருக்கலாம், நீங்கள் என்ன மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாற்றத்திற்கு பிறகு ஒரு மிகச்சிறந்த முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கும். குறிப்பாக பெண்கள் தொழில் சார்ந்து முயற்சிக்கிறீங்க அப்படின்னா நல்லபடியாக நடக்கும். குழந்தைங்க உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கும் சூப்பராக இருக்குது. இரண்டாவது திருமணம், முதல் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரிவுகள் கசப்புகள் நீங்கி மறுபடியும் ஒன்று சேரத்துக்கு உண்டான சூழ்நிலை உருவாகும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால பிரச்சனையும் போது அதிகம் வாய் விட்டுறாதீங்க. வார் வார்த்தைகளில் நிதானமாக கடைபிடிச்சிங்க அப்படின்னாலே இந்த ஒரு வருஷம் தாண்டி வரும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கசப்பான சூழ்நிலைகள் மாறி ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி உங்கள் குடும்பமும் தொழிலும் நகரும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதே ஒரே ஒரு விஷயத்துல தான். உங்களை நீங்கள் எந்த பக்கம் எந்த பாதையில் கொண்டு போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் ரியலைஸ் பண்ணி கொண்டு போங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக அடுத்த கட்ட, அதாவது குரு ஜென்மகுரு வந்து அது உங்கள் நட்சத்திரத்திலேருந்து விலகக்கூடிய அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் எப்போ கொடுக்கும்? நீங்கள் அந்த டைம்லையும் அந்த இக்கட்டான டைம்லையும் ஒரு நேர்மையான பாதையில் போகிறீங்க அப்படிங்கும்போது மட்டுமே தரும். இல்லைன்னா அந்த ஒரு கற்றுக்கிட்ட பாடத்தின் மூலம் ஒரு அனுபவத்தை எடுத்துக்கிட்டு அடுத்து உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்ட ஸ்டெப்பை நோக்கி நீங்கள் போகும்போது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு கூடுதல் வருமான வாய்ப்பு, ஒரு வேலை வாய்ப்பு, சொந்த தொழில் உருவாகிறது, இது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். குழந்தை பாக்கியத்துக்கும் திருமண பாக்கியத்திற்கும் இந்த ஜென்மகுருவானது நூறு சதவீதம் உங்களுக்கு உறுதுணையாக நிற்கும். சுப விரயங்கள் ஏற்படும். எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முறையில் பயன் சிறப்பான முறையில் பயனளிக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசியல், கலைத்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் இந்த வருடம் மிக சிறப்பான வருடம்.
ஓகே மேம், இந்த கடகராசிக்காரங்க இந்த ஆண்டுல முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம்?
வாழ்வியல் பரிகாரமாக எடுத்துக்கிட்டோம்னா பேச்சில் நிதானம் தேவை. அதே மாதிரி இவங்க வந்து நரசிம்மருக்கு வெல்லம் போட்ட பானகம் இருக்கு இல்லையா, அல்லது வெல்லம் கலந்த உணவுகளை, முக்கியமாக திரவ உணவு பானகம் கொடுக்கறத ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், வெல்லம் போட்ட உணவு வகைகளை நரசிம்மருக்கு படைச்சி தானமாக கொடுக்கும் பொழுது இவங்க வாழ்க்கையில் வரக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள் நீங்கி கெட்ட பேர் இல்லாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி போவாங்க.
ரொம்பவே சிறப்பாக கடக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிக்கு வரப்போகுது. தொடர்ந்து நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.